எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அவினாசிபாளையம் பகுதியில் இனாம் நிலம் பதினாறு ஏக்கர் அதனை இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் எடுத்து விட்டதாகவும் அதற்கு ஏலம் இன்று நடத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியானதைத் தொடர்ந்து இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் ஒன்றிணைந்து அழகுமலையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்து அறநிலைத்துறை இந்த ஏல அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் என காவல்துறையினருடன் ஒன்று கூடி தற்காலிகமாக இந்த ஏலம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பை ஒட்டிச் சென்றனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
சார் வணக்கம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து தற்காலிகமாக வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக நம்ம சப் கலெக்டர் தலைமையில் ஹெச்ஆர்என்சி ஒரு லெட்டர் கொடுத்தாங்கன்னா அது தொடர்பாக ஒரு மீட்டிங் நடத்தி விவசாயிகள் சார்பாகவும் ரெவென்யூ, போலீஸு, அப்புறம் அவங்க ஹெச்ஆர்என்சி சார்பாக பேசி முடிச்சுக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். நன்றி நன்றி.
வட்டாட்சியர் அவர்களுக்கு நன்றி. இந்த எங்களுடைய போராட்டத்தை ஏற்று.
இந்து சமய அறநிலையத்துறை திருப்பூர் மாவட்டம் அழகுமலை கிராமத்தில் இருக்கக்கூடிய பட்டா இருக்கிற பட்டா இருக்கிற அனுபவம் இருக்கிற விவசாயிகளுடைய உரிமை பெற்ற நிலத்தை சட்டவிரோதமாக ஏலம் விடுவதற்கு இன்னைக்கு அறிவிப்பு செய்திருந்தார்கள்.
பாண்டி லோகோ மேலே பிடி.
அந்த சட்டவிரோத ஏலத்தை ரத்து செய்ய கோரி பாதிக்கப்பட்ட விவசாயிகள், இனாம் இயக்க விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் அனைவரும் ஒன்று கூடி அந்த ஏலத்தை ரத்து செய்யும் வரை நாங்கள் இங்கு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே ஏலம் ஒத்தி வைக்கப்படுவதாக அறநிலைத்துறை சார்பில் இன்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த இனாம் நிலங்கள் எல்லாம் அறநிலைத்துறைக்கோ வக்ஃபு வாரியத்துக்கோ சொந்தமானது அல்ல.
கார்த்தினா, லோகோ மேலே பிடிண்ணா.
இதெல்லாம் இந்தியா முழுவதும் இனாம் நிலங்கள் இருக்கிறது. எல்லா மாநிலங்களிலும் பல லட்சக்கணக்கான சட்டத்தினுடைய விழுமியங்களின் அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும் பட்டா கொடுக்கப்பட்டாச்சு. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது கோயில் நிலம், வக்ஃபு வாரிய நிலம்னு சொல்லி புடுங்குற வேலைகள் சட்டவிரோதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறைக்கு போனா நிலத்தை ஜீரோ வேல்யூ பண்ணிட்டு உங்க பத்திரத்தை பதிவு பண்ண முடியாதுங்கிறாங்க. வருவாய்த்துறைக்கு போனா உள்ள உங்க நிலத்தை பட்டாவை கேன்சல் பண்ணியாச்சு, உங்க பேர்ல பட்டா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்தும் இன்ன வரைக்கும் பத்திரமும் அனுபவம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இனாம் நிலத்தை இன்று ஏலம் விடுவதற்காக அவர்கள் செய்த அறிவிப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இதுல தலையிடணும். தமிழ்நாடு.
இந்த பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தையும் அறநிலையத்துறை வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடுவதை சட்ட திருத்தம் செய்து உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நில உரிமையை உறுதி செய்யணும், விடுபட்ட மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என இன்றைய எங்களுடைய போராட்ட குழுவின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இங்கே எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க? எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க நீங்களாம்?
ஐயா, அழகுமலை கிராமத்தில் மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சர்வே நம்பரை இனாம் நிலங்களை கோவில் நிலம்னு சொல்லி அவங்க ஜீரோ மதிப்பு செஞ்சிருக்கிறாங்க. பட்டாவில் பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இந்த கிராமத்திலே கிட்டத்தட்ட ஏகதேச பாதிக்கு பாதி அவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள்.
எத்தனை ஏக்கர்ண்ணா ஜீரோ மதிப்பீடு பண்ணது?
ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலம் அழகுமலை கிராமத்தில் மட்டுமே ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க.
மதிப்பீடு
இந்த எல்லா நிலத்துக்கும் ஜீரோ வேல்யூ பண்ணாச்சு. பட்டாவில் பாதிக்கு பெயர் மாற்றம் பண்ணிட்டாங்க. பாதிக்கு பெயர் மாற்றம் பண்றதுக்காக மனு கொடுத்து மனுக்கள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ நீதிமன்றத்தை இது சம்மந்தமாக நாடி இருக்கீங்களா?
ஐயா, ஆயிரத்தி ஏற்கனவே அங்க இருக்கிற அஞ்சு கோடி வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அங்க ஏற்கனவே போட்டவங்கள முப்பது வருஷமா தாத்தம் போட்ட வழக்கு பேர வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறேன். இந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் போனாங்களே திருப்பூர்ல இருக்கிற இந்த வழக்கு தீர்மானிக்க ஒரு நாற்பது வருஷம் ஆகி போயிடும். இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு சட்ட திருத்தம் செய்யணும். ஏன்னா சட்டம் போட்டு தான் இனாம் ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டது. இப்போ அதுல பிரச்சனை ஏற்படுதுன்னா அதுல உரிய சட்ட திருத்தத்தை செய்து பட்டா கொடுக்க வேண்டும். இது இனாம் நிலம் என்பது உழுது கொண்டிருக்கிற மக்களுடைய உரிமை, மா வசித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய உரிமை. இந்த நிலத்தை பறிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அது சட்டத்துக்கு விரோதமானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி.